அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொலியில் நாம் ஒரு ஜாதகத்திற்கான பலனை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகம் ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இவர் 19/6/1975 மாலை 6:55க்கு சென்னையில் பிறந்திருக்கிறார். நண்பர்களே, இந்த ஜாதகத்திற்கான பலனை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறு வேண்டுகோள். நீங்கள் ஏதாவது ஒரு ஜோதிடரை அணுகி அந்த ஜோதிடர் ரூபாய் 500க்கு மேல் கட்டணம் பெறுபவராக இருந்தால் தயவு செய்து அவர்களிடம் வீடியோ எடுத்துக்கொள்ளலாமா என்றும், நீங்கள் சொல்லும் பலன் நடக்கும் பட்சத்தில் சரி, நடக்காத பட்சத்தில் அந்த பணத்தை திரும்ப தருவீர்களா அல்லது நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாமா என்று கேட்டுவிட்டு வீடியோ எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறிய பின்னரே பலனை பாருங்கள். ஏனெனில் என்னுடைய உறவினர் சிலரே 3000 5000 என்று கட்டணம் செலுத்தி பார்த்துவிட்டு பின்னர் என்னிடமே கேட்கின்றனர், பலனை கேட்கின்றனர். ஆகையால் தயவு செய்து அது எனக்கு ஜோதிடர்கள் மேல் எரிச்சலை உண்டு பண்ணுகிறது. இவ்வாறு அவர்கள் எனது உறவினர்கள் மற்றவர்களிடம் 5000 3000 என்று கட்டணம் செலுத்திவிட்டு பின்னர் மீண்டும் என்னிடமே கேட்கும்போது ஏன் அவர்கள் இதையெல்லாம் கூறவில்லையா என்று திருப்பி கேட்டால் இல்லையே கூறவில்லையே என்று சொல்லும்போது எனக்கு எரிச்சல் தான் வருகிறது. ஆகையால் தயவு செய்து இனி ஏதேனும் ஒரு ஜோதிடரை நீங்கள் அணுகி 500 ரூபாய்க்கு மேல் கட்டணம் வசூலித்தால் நான் சொல்வது போல் செய்யுங்கள். சரி நண்பர்களே, இந்த ஜாதகத்திற்கான பலனை பார்ப்போம். இப்பொழுது இந்த ஜாதகி தனுசு லக்னம், கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், நவாம்ச லக்னம் சிம்மம், நவாம்ச ராசி மேசம். ராசி கட்டத்தில் லக்னம் தனுசு லக்னம், 3இல் சந்திரன், கும்பத்தில் சந்திர பகவான், 4இல் குரு பகவான், 5இல் செவ்வாய், 6இல் கேது மற்றும் புத பகவான், 7இல் சனி மற்றும் சூரிய பகவான், 8இல் சுக்கிரன் மற்றும் 12இல் ராகு. இது ராசி கட்டத்தை பொறுத்தவரை. பாவத்தில் தனுசு லக்னம் 2ஆம் பாவத்தில் சந்திரன், ராசி கட்டத்தில் 3இல் இருந்தது, பாவகட்டத்தில் 2, 4இல் குரு மற்றும் செவ்வாய். செவ்வாய் பகவான் 5இல் இருந்தார் ராசி கட்டத்தில், பாவகட்டத்தில் பாவத்தில் 4ஆம் பாவத்தில் இருக்கிறார். கேது பகவான் 5இல், 6இல் சூரியன் மற்றும் புத பகவான், 7இல் சனி பகவான் மற்றும் 8இல் சுக்கிர பகவான், 11இல் ராகு பகவான். இந்த ஜாதகி 4 முதல் 4.5 அடி வரை உயரமாக இருப்பார். மாநிறமாக இருக்க வாய்ப்புண்டு. வெளிர் மாநிறமாக இருப்பார். ஜாதகி கௌரவ தோற்றத்துடன் இருப்பார். ஜாதகி நல்ல கல்வி பயின்றவராக இருப்பார்.
இரண்டாம் பாவாதிபதி சனி பகவான் ஏழாம் பாவத்தில் இருப்பதால் ஜாதகியின் குடும்பம் பிரபலமான, அதாவது 4 மக்கள் 4 பேருக்கு தெரிந்த குடும்பமாக இருக்கும். ஜாதகி தன்னுடைய கல்வியின் மூலம் வருவாய் ஈட்டுபவராக இருப்பார். ஏனெனில் சனி பகவான் லக்னம் மற்றும் நான்காம் அதிபதி புனர்பூசம் சாரம் வாங்கியிருப்பதால் ஜாதகி தன்னுடைய கல்வியின் மூலம் வருவாய் ஈட்டுபவராக இருப்பார். ஜாதகியின் குடும்பத்திற்கு செலவு ஏதேனும் ஒரு வகையில் வந்து கொண்டிருக்கும். அநேகமாக அது நோயினால் செலவு வந்துட்டு கொண்டே இருக்கும். ஒருவர் மாற்றி ஒருவருக்கு நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கும் அமைப்பு இந்த ஜாதகத்திற்கு உண்டு. மேலும் இந்த ஜாதகியின் பல் பெரிதாக இருக்கும். வாயிலும் இந்த ஜாதகியின் வாயில் பிரச்சனை இருக்கும். அதாவது பல்வலி போன்ற பிரச்சனைகளால் இந்த ஜாதகி வருத்தம் அடைந்து கொண்டிருப்பார். மூன்றாம் பாவாதிபதி சனி பகவான் ஆகி ஏழாம் பாவத்தில் இருக்கிறார். ஜாதகியின் சகோதரர்கள் நன்கு நிலையில் இருப்பார்கள். நல்ல கல்வி பயின்றவராக இருப்பார்கள். பட்டம் பதவி பெற்றவராக இருப்பார்கள். அநேகமாக வெளிநாட்டில் வசிப்பவராக ஜாதகியின் சகோதரர்கள் இருப்பார்கள். நான்காம் பாவாதிபதி குரு பகவான் ஆட்சியாக இருக்கிறார். ஜாதகியின் தாயார் நல்ல குடும்பத்திலிருந்து வந்திருப்பார். ஜாதகியின் தாயார் செல்வ செழிப்பான குடும்பத்திலிருந்து வந்திருப்பார். ஜாதகி நல்ல கல்வி பயின்றவராக மருத்துவம் மற்றும் பொறியியல் படித்தவராக இருப்பார். அநேகமாக ஜாதகி பெரும்பாலும் ஜாதகி குழந்தை நல மருத்துவம் அல்லது பாலியல் நோய்கள் சிகிச்சை அளிக்கும் மருத்துவராக ஜாதகி இருக்க வாய்ப்புண்டு. அந்த கல்வியை ஜாதகி படித்திருப்பார். அதன் மூலம் வருவாய் ஈட்டுபவராக இருப்பார். ஏனெனில் குரு பகவான் செவ்வாய் ஐந்தாம் அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். ஆகையால் மருத்துவம் அல்லது குழந்தைகள் நல மருத்துவம், ஐந்தாம் பாவம் குழந்தைகள், ஆகையால் குழந்தைகள் நல மருத்துவராக இருப்பார். அல்லது பாலியல் சிகிச்சைக்காக மருத்துவர். அதாவது புத பகவான் 10ஆம் அதிபதியாகி ஆறாம் பாவத்தில் இருப்பதால் மருத்துவம் சார்ந்த தொழில். சுக்கிர பகவான் ஆறாம் அதிபதி எட்டாம் பாவத்தில் இருப்பதால் பாலியல் தொந்தரவு போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவராக ஜாதி இருக்க வாய்ப்புண்டு. ஐந்தாம் பாவத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதி செவ்வாய் பகவான் நான்கில் நான்காம் பாவத்தில் இருக்கிறார். ஜாதகி தன்னுடைய பூர்வீகத்தை விட்டு வேறு ஒரு இடத்தில் குடியிருப்பவராக இருப்பார். ஆறாம் பாவாதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். ஜாதகி அடிக்கடி உடல்நல பாதிப்பு உண்டாகி கொண்டிருக்கும். ஜாதகி மருத்துவராக இருந்தாலும் அவருக்கே உடல்நலம் குன்றம். ஏனெனில் ஆறாம் பாவாதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்தில் இருப்பதால் கருப்பை போன்ற இடத்தில் பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை என்னால் பாதிக்கப்பட்டிருப்பார். ஏழாம் பாவாதிபதி புத பகவான் ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். சனி பகவான் ரெண்டாம் அதிபதி ஆகிய சனி பகவான் ஏழாம் பாவத்தில் இருப்பதால் ஜாதகி தன்னுடைய தெரிந்த குடும்பத்திலிருந்தே ஜாதகி திருமணம் செய்து கொண்டிருப்பார். ஜாதகியின் கணவர் வயதான தோற்றத்துடன் இருப்பார். அவரும் அடிக்கடி நோய் வாய்ப்பட்டு நோயினால் பாதிக்கப்பட்ட கணவராக ஜாதகியின் கணவர் இருப்பார். இதனால் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு விவாகரத்து பெற்றிருப்பார். சனி பகவான் திசையில் புத புக்தியில் திருமணம் நடந்திருக்கும். ஜாதகிக்கு முதல் திருமணம் நடந்திருக்கும். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையினால் அந்த விவாகரத்து நடந்திருக்கும். எட்டாம் பாவாதிபதி சந்திர பகவான் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். ஜாதகி எதிர்பாராத பணவரவும் நட்பு பெற்ற கிரகமாக இருப்பதால் ஜாதகியின் குடும்பத்திற்கு எதிர்பாராத பணவரவும் உண்டு. ஒன்பதாம் பாவாதிபதி சூரிய பகவான் ஆறாம் பாவத்தில், அதாவது ஒன்பதாம் பாவத்திற்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிறார். ஆகையால் ஜாதகியின் தந்தை அரசு ஊழியராக இருக்க வாய்ப்புண்டு. அரசு பள்ளி டீச்சராக பணிபுரிபவராக இருப்பார். பத்தாம் பாவாதிபதி புத பகவான் ஆறாம் பாவத்தில் இருப்பதால் நான் ஏற்கனவே சொன்னது போல் மருத்துவத்துறையில் ஜாதகி இருப்பார். பாலியல் பிரச்சனை அல்லது குழந்தைகள் நல மருத்துவராக பணி புரிந்து கொண்டிருப்பார். ஜாதகியின் 11ஆம் பாவாதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். ஜாதகியின் இரண்டாவது திருமணம் சனி பகவான் திசையில் சுக்கிர புக்தியில் நடந்திருக்கும். 17/7/13 முதல் 17/5/16 வரை அந்த தேதிக்குள் நடந்திருக்கும். அந்த ரெண்டாவது திருமணமும் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். ரெண்டாவது திருமணமும் நிலைத்திருக்காது. ஏனால் 11ஆம் பாவத்திற்கு ஏழாம் பாவாதிபதி ஆகிய செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்தில், அதாவது 11க்கு 7ஆம் ஆறாம் இடமான தனுசில் மீனத்தில் இருக்கிறார். ஆகையால் ரெண்டாவது திருமணமும் பிரச்சனைக்குரியதாக இருந்திருக்கும். மேலும் 11க்கு 8ஆம் அதிபதி ஆகிறார் சுக்கிர பகவான். அவர் 10ஆம் பாவத்தில் இருக்கிறார். ஜாதகியின் இரண்டாவது கணவர் நன்ற பொருளாதார ரீதியாக நல்ல வசதியாக இருப்பார். இருப்பினும் இரண்டாவது திருமணம், அவருக்கு இரண்டாவது திருமணம் ஆகிய ராகு பகவான் 11ஆம் பாவாதிபதிக்கு 11ஆம் இடமான சூரிய பகவான் சிம்மம் சூரிய பகவான் அவருக்கு 8ஆம் இடத்தில் இருப்பதால் இரண்டாவது திருமணம் இருவருக்குமே பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். ஆகையால் அதுவும் நீர்த்து போயிருக்கும். 12ஆம் பாவாதிபதி செவ்வாய் பகவான் தனுசு மீனத்தில் இருக்கிறார். ஆகையால் ஜாதகி வெளிநாட்டில் செட்டிலாக வாய்ப்புண்டு. தற்போது சனி பகவான் திசையில் குரு புக்தி நடக்கிறது. 8/3/22 முதல் 13/6/24 வரை குரு பகவான் புக்தி நடக்கிறது. ஆகையால் அந்த காலகட்டத்தில், அதாவது இந்த காலகட்டத்திலே இவர் வெளிநாட்டுக்கு குடிபெயர்ந்திருப்பார். வெளிநாட்டில் குடிபெயர்ந்து அங்கேயே செட்டிலாக வாய்ப்புண்டு. குடியுரிமை பெறவும் இவருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த ஜாதகத்திற்கான பலனை பார்த்துவிட்டோம். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை குறித்து உங்கள் கருத்தை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.